வணக்கம் மக்களே, எங்கள் ஊர் திருமுண்டிச்சேர கிராமத்தில் இன்று திரௌபதி அம்மனுக்கு தீமிதி திருவிழா நடக்க இருக்கிறது. அதற்காக தான் இப்போ வந்து அரவான் களபலி நிகழ்வு நடக்க இருக்கிறது. அதை தான் தற்பொழுது நாம் பார்க்க போகிறோம். முதலில் அரவான் என்பவர் யார், அதை நாம் பார்க்கலாம். அர்ஜுனனுக்கும் நாகை கன்னியான உலுப்பிக்கும் பிறந்தவர் தான் அரவான். எதற்காக அரவானை வந்து களபலி கொடுக்குறாங்க, அதையும் நாம் பார்க்கலாம். கௌரவர்களிடம் பஞ்ச பாண்டவர்கள் வந்து பகடை விளையாட்டில் வந்து தோல்வி அடைகிறாங்க. கௌரவர்கள்னா யாருன்னு பார்த்துட்டீங்கன்னா, துரியோதனன் அண்ணன் தம்பியோட 100 பேர். அவங்க வந்து கௌரவர்கள். பஞ்ச பாண்டவர்கள்னா தர்மர், பீமன், arjunan, நகுலன், சகாதன், இவங்க வந்து பஞ்ச பாண்டவர்கள். இவங்க வந்து பகடை விளையாட்டில் வந்து தோல்வி அடைகிறாங்க. அதனால வந்து 12 வருடம் வந்து வனவாசமும் ஒரு வருடம் அன்னாத வாசமும் செல்கிறாங்க. அன்னாத வாசம்னா ஒரு வருடம் வந்து மாறு வேடத்தில் மக்களோடு மக்களாக வாழ்ந்து ஒரு வருடத்தை வந்து கழிக்கணும். அதுதான் அன்னாத வாசம் சொல்லுவாங்க. அந்த வனவாச நேரத்தில் தான் அர்ஜுனனுக்கும் நாகைக்கன்னியான உலுப்பிக்கும் திருமணம் நடைபெறுகிறது. அவர்களுக்கு பிறப்பவர் தான் அரவான். அவர் ஏன் களபலி கொடுக்குறாங்க, அதையும் நம்ம பார்க்கலாம். இந்த 12 வருடமும் ஒரு வருடமும் முடிந்து வனவாசம் 13 வருடம் முடிந்து மீண்டும் தனது ராஜ்யத்தை krishnan மூலமாக துரியோதனனிடம் கேட்குறாங்க. அதுக்கு துரியோதனன் வந்து ஒரு குண்டூசி அளவு மண்ணை கூட திரும்ப தர முடியாதுன்னு சொல்றாங்க. இதை நடுவில் பல முறை பேச்சுவார்த்தை நடைபெற்றும் துரியோதனன் அதுக்கு சம்மதிக்கவில்லை. எவ்வளவு கேட்டும் துரியோதனன் வந்து ராஜ்யத்தை திரும்ப தரலையே, நம்ம என்ன பண்ணலான்னு அதுக்கப்புறம் தான் போரிட முடிவு எடுக்கிறாங்க. போரிடுவதற்கு முன்பு வந்து ஒரு உயிர் பலியை வந்து காளி தேவிக்கு வந்து கொடுக்கணும். அதுவும் எப்படி உயிர் பலி கொடுக்கணும்னா, சர்வ லட்சணமும் பொருந்திய ஒரு ஆண் மகனை வந்து உயிர் பலி கொடுக்கணும்னு சொல்லிட்டு சொல்றாங்க. அப்போ வந்து சர்வ லட்சணம் பொருந்திய வந்து 3 பேர். அது யார் யாரும் பார்த்துட்டீங்கன்னா krishnan, arjunan, அரவான். krishnan உம் அர்ஜுனனும் போருக்கு வந்து முக்கியமானவங்க. அப்போ வந்து அரவானை வந்து பலி கொடுக்கலான்னு முடிவெடுக்கிறாரு krishnan. krishnan வந்து பாண்டவர்களிடம் சென்று இந்த மாதிரி அரவானை வந்து நம்ம காளி தேவிக்கு பலி கொடுக்கலான்னு சொல்றாங்க. அதுக்கு வந்து பாண்டவர்கள் வந்து யாரும் சம்மதிக்கவில்லை. ஒரு உயிர் பலியை கொடுத்து தான் இந்த போரில் நம்ம வெற்றி பெற வேண்டும் என்றால் அந்த போரே தேவையில்லை என்று சொல்றாங்க. அதற்கு வந்து krishnan வந்து அவங்கள சமாதானப்படுத்தி நான் அரவானிடம் சென்று பேசுகிறேன்னு அரவானிடம் சென்று பாரத போரில், அதாவது குருஷேத்திர போரில் பாண்டவர்கள் வெற்றி பெறும் என்றால் உங்களை காளி தேவிக்கு வந்து களபலி கொடுக்க வேண்டும் என்று கூறுகிறார். அதற்கு கொஞ்ச நேரம் அமைதியாக இருந்த அரவான் krishnan ஏ சொல்லுகிறார் என்று சம்மதிக்கிறார். சம்மதித்தாலும் 2 கோரிக்கைகளை முன்வைக்கிறார் அரவான். யாருக்கிட்ட? krishnan கிட்ட. என்னவென்றால், என்னை பலி கொடுப்பதற்கு முன் ஒரு பெண்ணை நான் மணந்து கொள்ள வேண்டும், அதாவது திருமணம் செய்து கொள்ள வேண்டும். மற்றொன்று, தன்னை பலி கொடுத்து விட்டாலும் இந்த குருஷேத்திர போர் முடியும் வரை நான் பார்க்க வேண்டும் என்று 2 கோரிக்கைகளை krishnan இடம் முன்வைக்கிறார். அதற்கு krishnan உம் வந்து சம்மதிக்கிறார்.
இரண்டாவது கோரிக்கை கூட பரவாயில்ல, ஆனால் முதல் கோரிக்கை வந்து நாளைக்கு இறக்க போகிறவரை எந்த பெண் திருமணம் செய்து கொள்வார்? அதற்கு வந்து எந்த பெண்ணுமே வந்து முன்வரவில்லை. அதுக்கு krishna என்ன பண்ணுறான்னா, krishna மோகினி அவதாரம் எடுத்து அரவானை வந்து திருமணம் செய்து கொள்கிறார். மறுநாள் அரவானை வந்து காளி தேவிக்கு வந்து களபலி கொடுக்கிறாங்க. அதன் பிறகு நடைபெற்ற குருஷேத்திர போர், அதாவது 18 நாள் நடைபெறும் இந்த குருஷேத்திர போரில் பாண்டவர்கள் வெற்றி பெற்று நாட்டை திரும்ப பெற்று தர்மருக்கு வந்து பட்டாபிஷேகம் சூட்டுறாங்க. இதுதாங்க அரவான் களபலி எதுக்காக கொடுக்குறாங்கன்றது நான் சொல்லியிருக்கேன். வாங்க இப்போ எங்கள் ஊரில் வந்து அரவான் களபலி கொடுக்க நிகழ்வு நடக்கிறது, அதை நாம் பார்க்கலாம். எங்கள் ஊரில் அரவான் களபலி கொடுக்கும் பொழுது என்ன பண்ணுவாங்கன்னா, சாதத்தை வந்து தூக்கி விசிறுவாங்க. அதை வந்து குழந்தை இல்லாத பெண்கள் வந்து முந்தானையில் வாங்கி அதை சாப்பிடுவாங்க. அதை சாப்பிட்டோன்னா அவங்களுக்கு வந்து குழந்தை வரம் கிடைக்கும் என்பது நம்பிக்கை. நம்பிக்கை மட்டும் இல்லைங்க, இதில் வந்து சாதம் வாங்கி சாப்பிட்ட நிறைய பெண்களுக்கு வந்து குழந்தை வரம் கிடைத்து இருக்குங்க. மீண்டும் அடுத்த வீடியோவில் சந்திப்போம். நன்றி, வணக்கம், பை பாய்.
சுஜன் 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 ஐ சுஜன் சுஜனே இங்க வா.